என் இனமான தொப்புள் கொடி உறவுகளுக்கு இனிய வணக்கம். நான் உங்கள் நெல்லை பாலு. உறவுகளே, இந்த காணொளி பதிவு எதற்காக அப்படின்னா, நம் சமூக மக்களுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வு இந்த இடத்துல தேவை. ஏன்னா இப்பொழுது அதாவது வந்து சென்செக்ஸ் எடுக்கிறதுக்கு அதிகாரிகள் ஒவ்வொரு கிராமங்களிலும் வந்து வராங்க. அந்த சென்சஸ் எடுக்கக்கூடிய அதிகாரிகளிடம் வந்து நீங்கள் வந்து அவர்களிடம் நேரடியாக இருந்து நாங்கள் ஆதி திராவிடர் கிடையாது, தேவேந்திர குல வேளாளர்கள் என்று பதிவிட சொல்லணும். சரிங்களா? நிறைய கிராமங்களில் வந்து இன்னும் விழிப்புணர்வு இல்லாமல், அதாவது இன்னும் எப்படி சொல்லணும்னா எஸ்சின்னு சொல்லக்கூடிய நிறைய கிராமங்கள் இருக்குது. அதை முதல்ல வந்து படித்த இளைஞர்கள், நன்கு படித்த இளைஞர்கள் அவர்களிடத்தில் எடுத்து சொல்லி நாம் தேவேந்திர குல வேளாளர்கள் என்பதை எடுத்து கூற சொல்லுங்கள். ஏன்னா நானே நிறைய கிராமங்களில் போய் நிறைய மக்களிடத்துல, பெரியவர்களிடத்துல கேட்கும்போது கூட அவங்க இந்த மாதிரி கேவலமாக சொல்கிறாங்க. அது வந்து நமக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்படுது. அதற்கு அங்கே உள்ள படித்த இளைஞர்கள் முறையாக அவர்களுக்கு அதை சொல்லித்தர வேண்டும். நாம் தேவேந்திர குல வேளாளர்கள், எஸ்சி இல்லை என்பதை படித்த இளைஞர்கள் நன்கு வந்து பெரியவர்களுக்கு எடுத்துரைக்க வேணும். ஏன்னா இன்னும் வரக்கூடிய காலங்களிலும் வந்து நாம் ஆதி திராவிடர் அப்படின்னு சொல்லி பதிவிடக்கூடாது. ஆதி திராவிடர் அப்படின்னு பதிவிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மக்கள் பெருக்கம், மக்கள் தொகைங்கிறது வந்து மக்கள் தொகை கணக்கெடுக்காங்கள, அதில் வந்து நம்ம பழையபடியும் நம்மளை வந்து குறைந்த அளவிலான மக்கள் தொகை தான் இருக்காங்க, ஆதி திராவிடர் தான் நிறையா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காட்டிடுவாங்க. ஸோ நாம் அவர்கள் வந்து கணக்கெடுக்க வரும்பொழுது நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், ஆதி திராவிடர் என்று பதிவிடாதீர்கள் என்று அனைத்து கிராமங்களிலும் இந்த பதிவெடுக்க வரக்கூடிய, கணக்கெடுக்க வரக்கூடிய அதிகாரிகளிடம் வந்து நீங்கள் சொல்லுங்கள். இளைஞர்கள் அதற்காக ஒவ்வொரு கிராமங்களிலும் அவர்கள் கணக்கெடுக்க வரும்பொழுது 10 அல்லது 5 இளைஞர்கள் அவர்களோடு கூட இருந்து நம் மக்களுக்கு எடுத்துரைத்து நாம் ஆதி திராவிடர் இல்லை, நாம் வந்து தேவேந்திர குல வேளாளர் என்பதை வந்து எடுத்து கூறுங்க. ஏன்னா இதை நான் பதிவிடுறதுக்கு எனக்கு சரியான நேரம் இல்லாதனால இன்னைக்கு கொஞ்சம் நேரம் இருந்தது. அதனால் நான் இதை வந்து ஒரு விழிப்புணர்வு காணொலியாக பதிவிடுதேன். இது வந்து நம் சமூக மக்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு கிராமங்களுக்கும் இந்த காணொளி வந்து போய் சேரணும். நாம் தேவேந்திர குல வேளாளர், எஸ்சி கிடையாது. அதே போல் ஆதி திராவிடர் நம்ம கிடையாது. சரிங்களா? ஆதி திராவிடர் என்பது வந்து வேறு, நாம் தேவேந்திர குல வேளாளர். அதை முத நல்லா புரிஞ்சுக்குங்க. அதே போல் அவங்களிடத்திலும் வரக்கூடிய கணக்கெடுக்க வரக்கூடிய அந்த அதிகாரிகளிடத்திலும் வந்து சரியான முறையில் அவர்களை அணுகி அவர்களிடத்திலும் வந்து எங்களை தேவேந்திர குல வேளாளர்கள் என்று பதிவிடுங்கள், ஆதி திராவிடர்கள் என்று பதிவிட்டு விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லுங்கள். அதே போல் கணக்கெடுக்க வரக்கூடிய ஒவ்வொரு கிராமங்களிலும் இந்த பதிவு கணக்கெடுக்க வரக்கூடிய அந்த அதிகாரிகளும் தயவு செய்து நாங்கள் ஆதி திராவிடர் கிடையாது, தேவேந்திர குல வேளாளர் என்பதை மனதில் கொண்டு எங்களை தேவேந்திர குல வேளாளர் என்றே பதிவிடுங்கள், ஆதி திராவிடர் என்று தயவு செய்து பதிவிடார்கள். ஏன்னா நீங்கள் அது மாதிரி பதிவிட்டு பதிவிட்டு எங்களுடைய மக்கள் தொகையை குறைத்து கொண்டே வருகிறீர்கள். அது நல்லா தெரியுது. யார் வந்து அந்த கணக்கெடுக்க வந்தாலும் எங்களுடைய மக்கள் பெருக்கம் என்பதை வந்து குறைத்து கொண்டே வருகிறீர்களே தவிர எங்களுடைய மக்கள் பெருக்கம் எவ்வளோ இருக்குங்கிறது நாங்கள் சராசரியாக ஒரு குடும்ப அட்டை மூலம் ஒரு ஆதார் அட்டைகள் கணக்கின் அடிப்படையில் வந்து நாங்கள் யூகமாக எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த கணக்கு பதிவேட்டில் எத்தனை கோடி மக்கள், எத்தனை லட்சம் மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து நாங்கள் நீங்கள் எடுத்து முடித்த பிறகு உங்களுக்கு பொதுத்தளங்களிலும் பொது இடங்களிலும் வந்து பதிவிடுறோம். ஆக அந்த சென்சஸ் எடுக்க வரக்கூடிய அதிகாரிகள் தயவு செய்து நாங்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள், எங்களை ஆதி திராவிடர் என்று பதிவிடாதீர்கள். அதே போல் என் மக்கள் வாழக்கூடிய, என் இனமான தேவேந்திரகுல மக்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு கிராமங்களிலும் குறைந்தது அந்த சென்சஸ் எடுக்க வரக்கூடிய அந்த நாட்களில் ஒரு 10 அல்லது 5 இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் இருந்து ஒவ்வொரு அவர்கள் பதிவிடும் பொழுது நாம் தேவேந்திரகுல வேளாளர் என்று பதிவிடார்களா என்பதை சரியாக பார்த்து பதிவிடச் செய்யுங்கள். இது வந்து என்னுடைய இளைஞர்களுக்கு, என்னோட சகோதரர்களுக்கு, என் உடன் பிறந்த சகோதரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சிறிய அறிவுரை. ஏன்னா நம்மளை ஆதி திராவிடர் என்று இன்னும் வந்து அப்படி தான் பதிவேட்டில் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் சரியாக பதிவிட செய்தீர்கள் என்றால் அவங்க சரியான முறையில் பதிவிடுவாங்க. நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், ஆதி திராவிடர்கள் அல்ல என்பதை தெளிவாக அவர்களிடத்தில் எடுத்து கூறி வரக்கூடிய அந்த கணக்கெடுப்பு பதிவேட்டில் பதிவு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, என் சமூகம் சார்ந்த உறவுகளுக்கு, என் சமூக மக்களின் மீது என்றும் அக்கறை உள்ளவனாய் உங்கள் நெல்லை பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.